வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சலியாத மனமன்பகளாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத ஹிட்டையும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல அருள்மிகை செவரம்புரளின் திருவருளில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ இறையொருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் சிவாய மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் இன்று பிறந்த நாள் காணும் கல்லூரி முதல்வர் சேதுராஜனின் மனைவி இந்திரா தமிழ்பேராசிரியர் நடராஜின் அண்ணன் முரளி மனோகர் இலக்கியவியல் சந்தியா மந்த்ரா அபிநயா வணிகவியல் மஞ்சுளாதேவி கந்தவேல் மணநாள் காணும் யாசர்பாடி மருத்துவர் ஹீராவதி வினோத்குமார் கோவை ராகவ் மதுமிதா இணையர்கள் போத்தனூர் வினோத்குமார் ஹீராவதி இணையர்கள் அன்னூர் யுவராஜன் ரம்யாதேவி இணையர்கள் கோவை பாலாஜி சுகீர்த்தனா இணையர்கள் தேனி செந்தில்நாதன் மகேஸ்வரி இணையர்கள் கோவை வெங்கடேஸ்வரன் தீபா இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உடனம் மனங்களம் குடியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய உலகமெழாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரலாம் தானியத்தை இவப்புடனே பெருக்கட்டும் பலதொழ்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் வகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கழகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும் நம்கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் திருச்சிற்றம்பலம்